தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் அருளிய திவ்ய பிரபந்த இராமாயணத்தை குறித்து சிந்திப்போம். இராமாயண தத்வார்த்தங்களை உலகுக்கு உவந்து அருளிய ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை என்னும் மாமுனிவர் 12 ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்த பாச்சுரங்களில் உள்ள பதங்களையே தொகுத்து இராமாயணமாக அருளி செய்திருக்கிறார். இதை அனுதினமும் பாராயணம் செய்தால் 4000 திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் செய்த பலனும் இராமாயண பாராயண பலனும் ஒருங்கே கிடைக்கும். ஸ்ரீ ராமஜெயம். பாலகாண்டம். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலமந்தமில்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத் தடியரோடு ஏழுலகும் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய்போல் ஆவாரார் துணையென்று துலங்கும் நல்ல அமரர் துயர் தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுக்க எண்ணி மண்ணுலகத்தோர் உய்ய அயோத்தி என்னும் அணிநகரத்து வெம்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் கௌசலை தன் குலமதலையாய் தயரதன் தன் மகனாய் குணம் திகழ் கொண்டலாய் மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வல்லரக்கர் உயிருண்டு கல்லை பெண்ணாக்கி காரார் தன் சிலை இருத்து மைதிலியை மணம் புணர்ந்து 21 கால் அரசு களை கட்ட மழுவாளி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு அவன் தவத்தை முற்றும் செற்று அம்பனொடு மணிமாட அயோத்தி எய்தி. அயோத்தியா காண்டம். அரியணை மேல் மன்னன் ஆவான் நிற்க கொங்கையவன் கூனி சொற்கொண்ட கொடிய கைகேயி வரம் வேண்ட அக்கடிய சொற்கேட்டு மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுறைய போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயாரையும் ராஜ்யமும் ஆங்கொழிந்து மைவாய களிரொழிந்து மாவொழிந்து தேரொழிந்து களன் அணியாதே காமர் எழில் விழலுடுத்து அங்கங்கள் அழகு மாறி மானமரு மென்னோக்கி வைதேவி இன் துணையா இளங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணும் கடந்து போய் பக்தியுடை குகன் கடத்த கங்கை தன்னை கடந்து வனம் போய்ப் புக்கு காயொடு நீடு கனியுண்டு வியன்கான மரத்தின் நீழல் கல்லணைமேல் கண்துயின்று சித்திரக்கூடத் திருப்ப தயரதன் தான் நின் மகன்மேல் பழிவிளைத்திட்டு என்னையும் நீள்வானில் போக்க என்பெற்றாய் கைகேசி நானும் வானகமே மிகவிரும்பிப் போகின்றேன் என்று வானேற தேனமரும் பொழில்சாரல் சித்திரக்கூடத்து ஆனை புரவி தேரொடு காலாள் அணிகொண்ட சேனை சுமந்திரன் வசிட்டருடன் பரத நம்பி பணிய தம்பிக்கு மரவடியை வான்பணயம் வைத்து குவலயத்து துங்கக் கரியும் பரியும் இராச்சியமும் எங்கும் பரதற் கருளி விடை கொடுத்து திருவுடை திசைக்கருமம் திருத்தப்போய்த் தண்டகாரண்யம் புகுந்து. ஆரண்ய காண்டம். மறைமுனிவர்க்கு அஞ்சேல்மின் என்று விடை கொடுத்து வெங்கண் விறல் விராதனுக்கு விற்குனித்து வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி புலர்ந்தெழுந்த காமத்தால் சீதைக்கு நேராவன் என்ன பொன்னிறம் கொண்ட சுடுசினத்த சூர்ப்பனகாய் கொடிமூக்கும் காதிரண்டும் கூரார்ந்த வாளால் ஈரா விடுத்து கரனொடு தூடணன் தன்னுயிரை வாங்க அவள் கதறி தலையில் அங்கை வைத்து மலையிலங்கை யோடிப் புக கொடுமையில் கடுவிசை அரக்கன் அலைமலி வேற் கண்ணாலை அகழ்விப்பான் ஓருருவாய் மானை அமைத்து சிற்றெயிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டத்தனாய் வஞ்சித்து இலைக்குரம்பில் தனி இருப்பில் கனிவாய் திருவினை பிரித்து நீழ் கடல் சூழ் இலங்கையில் அரக்கர் குடிக்கு நஞ்சாகக் கொடுபோய் வம்புமாம் கடி காவில் சிறையாய் வைக்க அயோத்தியர்கோன் மாயமான் மாயச் செற்று அலைமலி வேற் கண்ணாலை அகன்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத் தேற்றி கங்குலும் பகலும் கண் துயிலின்றி கானகம் படி உலாவி உலாவி சனை ஒன்றினால் கவுந்தனை மடிந்து கவரி தந்த கனியுவந்து. கிஷ்கிந்தா காண்டம். வனமருவு கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரம் ஏழெய்து உருத்தெழு வாழி மார்பில் ஒருகணை உரூர ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசளித்து வானர கோனுடன் இருந்து வைதேகி தனைத்தேட விடுத்த திசைக்கருமம் திருத்து திரள் விளங்கு மாருதியும் மாயோன் தூதுரைத்தல் செப்ப. சுந்தர காண்டம். சீராரும் திரள் அனுமன் மாகடலைக் கடந்தேறி மும்மதில் நீர் இலங்கை புக்குக் கடிகாவில் வாராரும் முலைமடவாள் வைதேகி தனைக்கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருள்வாய் அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம் போதினிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் கலக்கிய மாமனத்தலாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுறையப்போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடு இங்கு ஏகியதும் கங்கை தன்னில் கூரணிந்த வேல்வளவன் குகனொடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரக்கூடத் திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முலைதீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே இராமா ஓ நின் அபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்தினிது விளையாட நின் அன்பின் வழிநின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே யங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர் கோனுரைத்த அடையாளம் ஈதவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைக்க மலர்க்குழலாள் சீதையும் வில்லறுத்தான் மோதிரம் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சிமேல் வைத்து கக்கத் திரள் விளங்கு மாருதியும் இலங்கையர்கோன் மா கடி காவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடி இலங்கை மலங்க எரித்து அரக்கர்கோன் இனமழித்து மீண்டு அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர்புரையும் அடியினை பணிய. யுத்த காண்டம். காண என்கும் குரங்கும் முசுவும் படையா கொடியோன் இலங்கை புகலுற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ வீடணர்க்கு நல்லானாய் விரி நீர் இலங்கை அருளி சரண் புக்க குரைகடலை அடலம்பால் மருக எய்து கொள்ளை விலங்கு பணி செய்ய மலையாளனைக் கட்டி மறுகரை ஏறி இலங்கை பொடி பொடியாக சிலைமலி செஞ்சரங்கள் செல உய்த்து கும்பேனொடு நிகும்பனும் பட இந்திரசித்து அழிய கும்பகர்ணன் பட அரக்கர் ஆவி மாள அரக்கர் கூத்தர்போல் குளமணி தூரமாட இலங்கை மன்னன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர சிலை வளைத்து சரமழை பொழிந்து கரந்துணிந்து வெற்றி கொண்ட செருங்களத்து கடிக்கமல நான்முகனும் கண்மூன்றத்தானும் என்மர் பதினொருவர் ஈரருவர் ஓர் இருவர் மற்றும் உள்ள வானவர் மலர் மழை பொழிந்து மணிமுடி பணிதர அடியினை வணங்க கோலத் திருமாமகளோடு செல்வ வீடணன் வானரக்கோனுடன் இலகுமணி நெடுந்தேரேறி சீரணிந்த குகனொடு கூடி அங்கனொடு மதில் புடை சூழ் அயோத்தி எய்தி நன்னீராடி பொங்கிள வாடை அரையில் சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டு நன் மாலைகள் அணிந்து பரதனும் தம்பி சத்ருக்கனனும் இலக்குமணனும் இரவு நண்பகலும் ஆட்செய்ய வடிவினை இல்லா சங்கு தங்கு முன்கை நங்கை மலர்க்குழலாள் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல வாழ்வித்து அருளினார். திவ்ய பிரபந்த பாச்சுர இராமாயணம் முற்றிற்று. ஸ்ரீ ராமஜெயம். ஸ்ரீ ராமஜெயம். ஸ்ரீ ராமஜெயம். வாழ்க வளமுடன். தங்களின் அன்போடு தமிழோடு தையல் தொடரும்.